சைவ சாப்பாடாக இருந்தாலும் சரி, அசைவ சாப்பாடாக இருந்தாலும் சரி, karuveppillai அப்படின்னாலே எடுத்து ஓரமாக வச்சுட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்மளோட சேனல் Niviya Food Makerல உடம்புக்கு ரொம்ப ஒரு ஆரோக்கியமான கருவேப்பிலை தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். கருவேப்பிலையில இல்லாத மருத்துவ குணங்களே கிடையாதுங்க. உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் ரொம்பவே வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லது இந்த கருவேப்பிலை. நம்ம எவ்வளோ தூரம் அந்த கருவேப்பிலையை நம்ம ஒதுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது இதை சாப்பிட்டுட்டு நீங்கள் ஒரு கண்டினியூவாக சாப்பிடும்போது உங்கள் உடம்பு இருக்கிற ஆரோக்கியத்தை வச்சு நீங்கள் வந்து புரிஞ்சுக்கலாங்க. இன்னும் ஃபுல்லாக பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்க மருத்துவ குணங்கள் என்னென்னங்கிறதையும் நான் ஊட ஊட உங்க கூட நான் சொல்கிறேன். தெரிஞ்சிருக்கிறவங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சுப்பீங்க. தெரியாதவங்களுக்காக நிச்சயமாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பொருட்கள் தேவை அப்படிங்கிறதையும் நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்து பார்த்துக்கலாம். இப்போ நம்ம தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து நம்ம இவ்வளவு நம்ம சேர்க்க போகிறதில்ல. இதில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு தான் அதில் சேர்ப்போம். அதுக்கப்புறமா கடலைப்பருப்பில் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து அப்படியே நம்ம சேர்த்துருவோம். அதுக்கப்புறம் வெந்தயம், இது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தான் நம்ம போட போகிறோம். உப்பு வந்து தேவையான அளவுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் வரலாம், இல்லைன்னா அரை ஸ்பூன் வரலாம். அவங்கவுங்களுக்கு டேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் எப்படி போட்டுக்குவாங்களோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கடுகு வந்து தாளிப்புக்கு நம்ம ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு போடுவோமா, அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா சின்னதாக ஒரு எலுமிச்சம்பழ சைஸுக்கு வந்து புளி எடுக்கும்போது கொஞ்சம் இது எடுத்து தேவையான பொருட்கள்லாம் பார்த்துட்டிங்கன்னா உடனே இதை வந்து லேசாக வெது வெதுன்னு உள்ள தண்ணியில் அதை ஊற வச்சிருங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு எண்ணெயுமே பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துப்பாங்க. நான் இன்னைக்கு வந்து 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். நான் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்க போகிறேன். உங்களுக்கு வந்து எண்ணெய் ரொம்ப கம்மியாக சேர்க்கனாலும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு. அதுக்கப்புறமா ஒரு 15லேருந்து 20 அளவு கூட சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். நல்லா தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சிருக்கேன். அதே மாதிரி ஒரு 10 பூண்டு பற்கள் அதையும் தோல் எடுத்துட்டு வச்சிருக்கேன். காஞ்ச மிளகா வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இது நல்லா கொஞ்சம் காரமாக இருக்கும், அதனால 4 காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு விருப்பம் போல் நீங்கள் காஞ்ச மிளகா எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பெருங்காய பவுடர் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்ப்போம். அதுக்கப்புறமா இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது நம்ம இன்னைக்கு karuveppillai. Karuveppillai வச்சு தான் அந்த தொக்கு நம்ம பண்ண போகிறோம்ல, அதுக்கான நான் karuveppillai எடுத்து இதை நல்லா வந்து க்ளீன் பண்ணிட்டு காய வச்சு இதை வந்து எடுத்து வச்சிருக்கேன். லேசாக நல்லா தண்ணியில் அலசிட்டு துணியில் போட்டு நீங்கள் ஃபேனடியில் போட்டிங்கன்னா நல்லா வந்துட்டு கொஞ்சம் நல்லா காஞ்சிரும். கொஞ்சம் லைட்டாக ட்ரை ஆகிற அளவுக்கு கூட நீங்கள் ஃபேனில் போட்டுக்கலாம், வெயிலில் போட்டுற வேண்டாம். போட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதை வந்து எடுத்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இப்போ நம்ம இதெல்லாம் வச்சு தான் இந்த சுவையான தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ அடுப்பில் வந்து பாத்திரம் வச்சாச்சு. பாத்திரம் வச்ச உடனே இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, நம்ம எடுத்து வச்சிருந்த எண்ணெயிலேருந்து கொஞ்சமாக அதில் சேர்த்துக்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு இந்த அளவு நான் சேர்த்துக்கிட்டேன். அதாவது ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஃபர்ஸ்ட் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்ததுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் இதில் நம்ம என்ன சேர்க்க போறோம்னா, நம்ம எடுத்து வச்சிருந்த சின்ன வெங்காயம் நல்லா தோல் உரிச்சு வச்சிருக்கோம்ல, சேர்த்துக்கிறோம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம்.
இது லேசாக வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த பூண்டு அதையும் இதை சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா இப்போ நம்ம இதை கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விடுங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இப்போ கருவேப்பிலையே சேர்த்துக்க போறோம். இது வந்து கிட்டத்தட்ட என்னோட இப்படி கையில பிடிச்சோம்னா ஒரு கை பிடிச்சோடைய அளவுக்கு இருக்கு. அதுதான் இந்த அளவுகள் வந்து கரெக்டா இருக்கும். லேசா வந்து இந்த பச்சை வாசம் போற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டாலே போதும். கருவேப்பிலை வந்து பாத்தீங்கன்னா அந்த எண்ணெயிலே கொஞ்ச நேரம் வதங்கும் போது நல்ல ஒரு வாசனை வரும். கம கம கமன்னு இருக்கும் வாசனை. வீட்டில் நம்ம வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, சப்போஸ் தயிர் சாதம், இப்போ பருப்பு சாதம், இதெல்லாம் வந்து ரசம் சாதம், இதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம்னா ஊறுகாய் எடுத்து சாப்பிட்ருவோம். ஊறுகாய் வந்து சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் தொக்கு செஞ்சு வச்சிட்டிங்கன்னா சாதத்தில் போட்டு சாப்பிட்டுக்கலாம். ஊறுகாய் மாதிரி இப்போ தயிர் சாதம் கூட கூட தொட்டு சாப்பிட்டுக்கலாம். வதங்கிருச்சு, இந்த வாசனை நல்லா வருது. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நான் இப்போ வந்து இதை வேற பிளேட்ல மாத்திக்கிறேன். இப்போ நம்ம அதே பாத்திரம் தான் நான் மறுபடியும் வைக்கிறேன். ஏன்னா அதில் கொஞ்சம் நம்ம எண்ணெயெல்லாம் இருக்கிறதுனால மறுபடியும் நம்ம எடுத்திருந்த எண்ணெயிலேருந்து மறுபடியும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இதில் நம்ம என்ன போட போறோம்னா நம்ம எடுத்திருந்த குருமிளகை சேர்த்துக்க போகிறோம். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா கடலைப்பருப்பு, அதை சேர்த்துக்க போகிறோம். இப்போ நான் தாளிப்புக்கு எடுத்து வச்சிருக்கேன்ல, அதுல இருந்து கொஞ்சமா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் நல்லா வாசனையா இருக்கும். இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா செவந்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த காஞ்ச மிளகாய் வந்து நல்லா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதுவும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். செவந்து வந்துருச்சு, போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து மாற்றிக்கலாம் வேற பிளேட்ல. இப்போ இந்த மாதிரி வறுத்து வச்சிருந்தோம்ல, அதை கொஞ்சம் நேரம் ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துக்க போகிறோம். ரொம்ப சூடாக மிக்சியில் போட்டு அரைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால கொஞ்சம் ஆறிடுச்சு. இப்போ நான் மிக்சி ஜாரில் மாற்றிக்க போகிறேன். இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம்.
கொஞ்சம் பெரிய ஜாராக இருந்துச்சுன்னா ஒரே தடவை போட்டு நம்ம அரைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. சின்னதாக இருந்துச்சுன்னா 2 டைம் அரைச்சிக்கோங்க, அவ்வளோதான். மாற்றியாச்சு. இதை இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த அளவுக்கு ஓரளவு கொஞ்சம் பேஸ்ட்டாக வர்ற மாதிரி அரைச்சிக்கலாம். ரொம்ப கொர கொரப்பாகவும் வேண்டாம், ரொம்ப வந்து நம்ம சட்னி மாதிரி வேண்டாம கொஞ்சம் கொஞ்சம் குருணை குருணையாக இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப பவுடர் மாதிரி வந்துருச்சுன்னா நம்ம புளி தண்ணி ஊற வச்சிருக்கோம்ல, அதுலேருந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் ஊற்றி கூட அரைச்சிங்கன்னா அந்த மாதிரி வந்துடும். இப்போ நான் அடுப்பில் அதே பாத்திரம் தான் வச்சுருக்கேன். இப்போ நம்ம மிச்சம் இருக்கிற எண்ணெய் எவ்வளோ இருக்கோ அதை நான் வந்து எடுத்துக்கிறேன், அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம 2 டைம் இதில் எண்ணெய் சேர்த்ததுனால இப்போ எண்ணெய் வந்து பார்க்குறதுக்கு கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நான் ஃபஸ்ட்டே 2 ஸ்பூன் எடுத்து இப்போ எண்ணெய் இந்த அளவுக்கு சூடு வந்ததுக்கப்புறமா வெந்தயம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக உளுந்த பருப்பு போட்டதுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு சேர்த்ததுக்கப்புறமா பெருங்காய பவுடர் நம்ம எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதுலேருந்து போட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரெக்டாக இருக்கும். வெந்தயம்லாம் நல்லா செவந்து வரணும். அதே மாதிரி உளுந்துமே கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி செவந்து வந்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்தா நம்மளோட அந்த வில்லைகள் இருக்குல்ல, அதை பேஸ்ட், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா வதக்கி வச்சிருந்தோம்ல, அதை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா லேசாக அந்த எண்ணெயிலே கொஞ்சம் வதக்கி விடலாம். ஆல்ரெடி எண்ணெயில நல்லா வதங்கினதான், இருந்தாலும் கொஞ்ச நேரம் அப்படி வதக்கி விடும்போது கொஞ்சம் நல்லா டேஸ்டா இருக்கும், அதுக்காக தான். இப்போ நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கிறோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா 3/4 கிளாஸ் தண்ணி வச்சிருக்கேன். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. நான் ஃபர்ஸ்ட்ல வந்து நைஸ் உப்பு தான் காமிச்சிருந்தேன், ஆனால் கல் உப்பு தான் வந்து சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கலாம். கலந்து நல்லா வந்து இதை கொதிக்கிற அளவுக்கு நம்ம நல்லா கலந்து கொடுக்கணும். கருவேப்பிலையில வந்து பாத்தீங்கன்னா எல்லா சத்துக்களுமே இருக்குங்க. இப்போ தலைமுடி அப்படின்னா தலைமுடி கொட்டுறதை ஸ்டாப் பண்ணும். இப்போ வந்து கண்டினியூவா அதை எடுத்துக்கிட்டாங்கன்னா இளநரை வரதை குறைக்கிறது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம தோல் சம்பந்தமா எடுத்துக்கிட்டிங்கன்னா இளமையா வச்சுக்கிறதுக்கு இந்த தோலை வந்து பாத்தீங்கன்னா சுருக்கம் இல்லாம இளமையா தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா இளமையா நம்மளை வச்சுக்கிறதுக்கு இந்த கருவேப்பிலை ஹெல்ப்பா இருக்கு. இப்போ நம்ம உடம்புக்கு ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா இப்ப ரத்தத்தை வந்து நல்லா சுத்திகரி பண்ணி சீரா வச்சுக்கிறது, நல்லா கால்சியம் சத்து கிடைக்கிறது, ஹீமோகுளோபின் நார்மல் கொண்டு வருது. அந்த மாதிரி கருவேப்பிலை வந்து பாத்தீங்கன்னா இப்போ உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை இது எல்லா விதத்துலையும் நமக்கு வந்து ஹெல்ப்பாக இருக்கு. அப்படிப்பட்ட கருவேப்பிலையை தான் நம்ம இன்னும் நிறைய பேர் தெரியாம தூக்கி தூக்கி ஓரமாக போட்டு நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதனால இனிமேலாவது நம்ம வந்து குழந்தைங்களுக்கும் இதை பழக்கப்படுத்திட்டு நாமளும் அதை சாப்பிட்டுக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. இப்போ இது நல்லா வந்து இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் அடுப்பை சிம் பண்ணி சிம் பண்ணி இதை வந்து வேக வச்சு வேக வச்சு எடுக்கணும். தொக்கு பக்குவத்துக்கு வர்ற அளவுக்கு நம்ம கலந்து கொடுக்கணும், அவ்வளோதான். இப்போ இதுக்கு மேலே வந்து நான் என்ன பண்ண போறேன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் போட்டுக்க போறேன். இந்த கருவேப்பிலை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து காய வச்சு, அதாவது தண்ணியில் அலசிட்டு காய வச்சு நிழல்லே உலர்த்தி எடுத்த கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லாவே ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அதை சேர்த்ததை விட இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாயிடுச்சு. இந்த மாதிரி ஆனதுக்கு அப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிட்டு இது நல்லா ஆற வச்சதுக்கு அப்புறமா ஒரு நல்ல ஒரு பாட்டிலில் போட்டு, ஒரு கண்ணாடி பாட்டில் இல்லைன்னா எவர் சில்வர் பாட்டிலில் ஒரு சம்மடத்தில் போட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ நான் அதை செஞ்சுட்டு இருக்கும்போதே வீடே அப்படியே கம்ம கம்ம கம்மன்னு வாசனையாக இருக்குது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. உப்பு காரம் அந்த புளிப்பெல்லாம் அப்படியே கரெக்டாக இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. இதெல்லாம் நீங்கள் செஞ்சு வச்சுட்டீங்க அப்படின்னா குழம்பு தேவைப்படாது, ஊறுகாய் பக்கமே போக மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய கருவேப்பிலை தொக்கு நம்ம வந்து வீட்டிலேயே நம்ம அந்த மாதிரி ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நான் அப்படியே ஆற வச்சுட்டு பாட்டில் நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. கருவேப்பிலை வீட்டில் எல்லார் வீட்லேயும் கருவேப்பிலை இருக்கு. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்து நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. வீட்டில் இருக்க குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கொடுங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல ரெசிபியில், ஹெல்த்தியான ரெசிபியில் உங்க கூட நான் மீட் பண்ணுறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. Okay friends, bye.